வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு JOHN DEERE 5050 D டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தம் புதிய ரொட்டவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. ஐயா முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இந்த JOHN DEERE 5050 D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், என்னுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த JOHN DEERE 50 டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் வந்துடும் இந்த வண்டியில். வண்டி பார்த்தீங்கன்னா 4 வீல் மூவிங் ஆப்ஷன், ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டியினுடைய அவர் மீட்ரு தெளிவாக தெரியுற மாதிரி பின்னால் வியூ பண்ணுற பார்த்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 wheel moving option, power steering, oil brake, dual clutch எல்லாமே இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி வந்து இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. Back disc paint, front disc paint எல்லாமே தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ரெண்டு டயருமே கமல் இந்த டயர் ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பட வச்சு ஓட்டி வண்டிங்க நல்ல தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியினுடைய அவர் மீட்டர் வியூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. 1936 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டேலர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. சக்திமான் புத்தம் புதிய ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே உபயோகப்படுத்த கிடையாதுங்க. புத்தம்புது ரொட்டாவேட்டர் ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்கக்கூடிய ரொட்டாவேட்டருங்க. இந்த வண்டியும் ரொட்டாவேட்டரும் சேர்த்தி தான் கொடுத்துறேன்னு இவர் வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டியும் ரொட்டாவேட்டரும் சேர்த்தி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயம் இருக்குதுங்க. இந்த JOHN DEERE 5050 D டிராக்டரும் இந்த சக்திமான் ரொட்டாவேட்டரும் சேர்த்தி பார்க்க கேட்கவே இந்த JOHN DEERE 5050 D டிராக்டரும் இந்த சக்திமான் ரொட்டாவேட்டரும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த JOHN DEERE 5050 D tractor கூட இந்த சக்திமான் புதிய ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, விவசாயிகளை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.